வணக்கங்க. இது வந்து கத்திரிக்காய்ங்க, பச்சை கத்திரிக்காய். இதை வந்து வழுதுணங்காய் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இது வந்து செடியில் அப்படியே கொத்து கொத்தாக காய்க்குதுங்க. அப்படியே கொத்து கொத்து கொத்தான காய் நிறைய காய்க்குது. இது இந்த ரகத்தில் 3 விதமான காய் இருக்குது. இந்த கத்திரிக்காய், இந்த வழுதுணங்காயில் பச்சை கலர்லேயும் இருக்குது, வெள்ளை கலர்லேயும் இருக்குது, ஊதா கலர்லேயும் இருக்குதுங்க. 3 வகையானது. இது பச்சை கலரு. இது வந்து கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த கத்திரிக்காய் வந்து நல்ல சுவையாக இருக்குதுங்க. இந்த ரகம் செடி வந்து கத்திரி செடி வந்து ரொம்ப தாக்கு பிடிச்சி வளருதுங்க. கத்திரிக்காய்னாவே நோய் அதிகம் தாக்குதல் இருக்கும். இது வந்து அவ்வளோவா நோய் தாக்குறது இல்லைங்க. நோய் தாக்குதலும் குறைவாக தான் இருக்குது. நல்ல தாக்கு பிடிச்சி வளர திறன் இருக்குது. இது வந்து ஒரு 3 செடி 4 செடி இருந்தால் போதுங்க. ஒரு குடும்பத்துக்கான கத்திரிக்காய் தேவையை பூர்த்தி பண்ணிடலாம். நல்ல ரகம். இது வந்து நல்ல ஈல்டு கொடுக்குதுங்க. நல்ல கொத்து கொத்தான கத்திரிக்காய் நல்ல ஈல்டு கொடுக்குதுங்க. இது வந்து வீட்டு தோட்டத்துக்கு ஒரு நல்ல தேர்வாக இருக்குங்க. இது வீட்டு தோட்டத்தில் வச்சு ஒரு குடும்பத்துக்கு தேவையான கத்திரிக்காயை நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். நன்றிங்க.